ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பேங்க்கில் லோன் கிடைக்கணுமா? லோன் கிடைக்கலன்னா என்ன பண்ணணும்? உங்ககிட்ட ஸ்மார்ட் ஃபோன் இருந்துச்சுன்னா அந்த ஸ்மார்ட் ஃபோனில் ஃபோன்பே ஆப் இன்ஸ்டால் பண்ணி cibil score இலவசமாக செக் பண்ணுறது எப்படி? cibil ஸ்கோர்னா என்னப்பா? இது போன்ற புதிய அப்டேட்களை விரைவில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் உடனே D S World சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஃபஸ்ட்டு உங்ககிட்ட ஸ்மார்ட் ஃபோன் இருந்துச்சுன்னா ஸ்மார்ட் ஃபோனில் ஃபோன்பே ஆப் இன்ஸ்டால் பண்ணுங்கள். சப்போஸ் ஃபோன்பே ஆப் இன்ஸ்டால் பண்ண முடியல அப்படின்னா இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான லிங்க் வச்சுருக்கேன். டைரெக்டாக அதை கிளிக் பண்ணிங்கன்னா ப்ளே ஸ்டோரில் போய் உங்களுக்கு டவுன்லோட் ஆகும். ப்ளே ஸ்டோர் டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் லாகின் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணி உள்ளே போயிடுங்க. உள்ளே போனதுமே இலவசமாக இலவசமாக cibil score நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு உங்கள் cibil score எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தான் நீங்கள் லோனை அப்ளை பண்ண முடியும். இது வரைக்கும் நான் லோனே வாங்கலைங்க, ஈஸியாக வாங்கிடலாம் அப்படின்னு கேட்டீங்கனாலும் அதுவும் கஷ்டம்தான். லோன் வாங்கி யார் கரெக்டாக கட்டிட்டு வராங்களோ அவங்களுக்கு தான் cibil score increase ஆகும். ஸோ அவங்களோட இதுதான் வந்து நல்ல பர்ஃபார்மன்ஸ் கரெக்டாக இருக்குது அப்படின்னு அவங்களுக்கு லோன் தருவாங்க. ஸோ அந்த cibil ஸ்கோரை இலவசமாக நீங்களே செக் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு உங்கள் ஸ்மார்ட் ஃபோனில் ஃபோன்பே ஆப் இன்ஸ்டால் பண்ணிட்டு இருப்பீங்க. இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் அந்த ஃபோன்பே ஆப் ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணிங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆப்ஷன் காமிக்கும். அதில் ரெண்டாவதாக இருக்கு பாருங்க, சர்ச் அப்படின்ற ஆப்ஷனில் ஃப்ரீ கிரெடிட் ஸ்கோர் சர்ச் பண்ணீங்கன்னா கெட் ஃப்ரீ கிரெடிட் ஸ்கோர்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபர்ஸ்ட் வந்து உங்கள் கிரெடிட் ஸ்கோர் வந்து இப்போ செக் பண்ணும். அது எப்படி பார்த்தீங்கன்னா முந்நூறுலேருந்து தொள்ளாயிரம் பாயிண்ட் வரைக்கும் இருக்கும். அந்த பாயிண்ட்டை வந்து அந்த க்ரீனில் செக் பண்ணிகிட்டே இருக்கும். செக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எவ்வளோ பாயிண்ட் காமிக்குன்னு பாருங்க. நான் வந்து லாஸ்ட் மந்த்து ஒருத்தரோட செக் பண்ணேன், credit score on May two thousand twenty five. இதில் பார்த்தீங்கன்னா அவங்களோட cibil score வந்து எக்ஸலண்ட், எட்நூற்றி எட்டு புள்ளி வச்சிருக்காங்க அவங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஈஸியாக கிரெடிட் லோன் கிடைக்கும். இது வந்து see how your credit score changes அப்படின்னு கேட்டிருக்காங்க. எப்படி நீங்கள் அதை மாற்ற முடியும்? சப்போஸ் ஐநூறு இருக்குது, நானூறு இருக்குது, இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கீழே பாருங்க, what is impacting your score, எதனால உங்க ஸ்கோர் வந்து இவ்வளோ வந்திருக்குது, எதனால கம்மியாக வந்திருக்கு அப்படின்னு ரீசன் போட்டிருப்பாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஒரு அஞ்சு ஆப்ஷன் இருக்கு. அந்த அஞ்சு ஆப்ஷனும் நீங்கள் ஃபுல்லாக பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து on time payment. On time பேமெண்ட்னா என்னங்க? ஆன் டைம் பேமெண்ட்னா ஆன் டைம் பேமெண்ட் அப்படின்றது நீங்கள் லோன் வாங்கிந்து நீங்கள் மறுபடியும் கட்டிட்டு வர்றது, இல்லை கிரெடிட் கார்டு வாங்கியிருந்தா அந்த பேமெண்ட் மறுபடியும் பண்ணிட்டு வர்றது, இதுதான் ஆன் டைம் பேமெண்ட். இதில் பார்த்தீங்கன்னா இம்பேக்ட் ஆன் கிரெடிட் அப்படின்றதுல ஹை இருக்கு, கரண்ட் ஸ்டேட்டஸ் அப்படின்ற இடத்துல எக்ஸலண்ட் அப்படின்னு இருக்குது. பேமெண்ட் ஸ்டேட்டஸ் பார்த்தீங்கன்னா ஆன் டைம் பேமெண்ட் வந்து இரநூத்தி அறுபத்தொம்பது பேமெண்ட்டு, அதுவும் ஆன் டைம்லேயே கட்டியிருக்காங்க. ஒரே ஒரு பேமெண்ட் கூட கட்டல.
டிலேட் பேமெண்ட் வந்து ஜீரோ அப்படின்னு இருக்கு. இது வரைக்கும் எந்த பேமெண்ட்டும் டிலேவாகவும் போயிட்டு இருக்கு. ஸோ இதனால இவரோட ஸ்கோர் வந்து எக்ஸலண்ட்டாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் ஆக்டிவ் அக்கௌண்ட் இது கீழே பார்த்தீங்கன்னா என்னென்ன இவங்க அக்கௌண்ட்ல நீங்கள் அதாவது லோன் வாங்கியிருக்கலாம், கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணலாம், இதெல்லாம் என்னென்ன இருக்குது அப்படின்றத கீழே நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Axis Bank credit card, S B I credit card, Axis Bank personal loan, Axis Bank credit card, I C I C I credit card, I C I C I இன்னொரு கிரெடிட் கார்டுலாம் இருக்குது. ஸோ இதெல்லாமே இவர் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது. இது இல்லாமல் வேற என்னென்ன பிரச்சனை வரும் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து கிரெடிட் யூட்டிலைசேஷன். கிரெடிட் யூட்டிலைசேஷனில் வந்து இதுலேயும் ஹை இம்பேக்ட் குட் அப்படின்னு வந்திருக்கு. ஸோ அதை கிளிக் பண்ணி நீங்கள் பார்க்குறா இருந்தால் கிரெடிட் யூட்டிலைசேஷன்லையும் இம்பேக்ட் ஆன் கிரெடிட் வந்து ஹை, கரண்ட் ஸ்டேட்டஸ் குட். அதாவது கிரெடிட் ஸ்டேட்டஸில் இது வரைக்கும் உங்கள் கிரெடிட் லிமிட் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி இருபதாயிரம் இருக்குது. இதில் நீங்கள் என்ன எவ்வளோ கிரெடிட், அதாவது எவ்வளோன்னா நீங்கள் கடன் கட்ட வேண்டியது பெண்டிங் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஏழு, இருபத்தி ஏழு பர்சன்டேஜ் நீங்கள் இன்னும் பேமெண்ட் பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுலேயும் எந்தெந்த இடத்துல எவ்வளோ பர்சன்டேஜ் நீங்கள் லோன் வச்சிருக்கீங்க, எவ்வளோ எல்லாம் கிரெடிட் கார்டில் எவ்வளோ பர்சன்டேஜ் வைஸ் வந்து டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. ஸோ அதையும் நீங்கள் கிரெடிட் யூட்டிலைசேஷன் மூலிமா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். யூட்டிலைசேஷன்றது எது எதெல்லாம் நீங்கள் பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்க, அது எதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கீங்க, அதை தான் வந்து யூட்டிலைசேஷன் அப்படின்னு சொல்கிறது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மூணாவது வந்து கிரெடிட் ஏஜ். கிரெடிட் ஏஜ் வந்து நீங்கள் இது வரைக்கும் கிரெடிட் அப்ளை பண்ணி, அதாவது கடன் வாங்கி எத்தனை வருஷம் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து டீட்டெயிலாகவும் சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு இம்பேக்ட் ஆன இதில் வந்து மீடியம், கரண்ட் ஸ்டேட்டஸ் வந்து எக்ஸலண்ட் இருக்குது. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஏழு வருஷம் காமிக்குது. ஸோ அதில் வந்து ஆக்சிஸ் பேங்க்ல நாலு வருஷத்துக்கு முன்னாடி, எஸ்பிஐ கிரெடிட் கார்டு வந்து மூன்றரை வருஷமாக யூஸ் பண்ணிருக்கீங்க. ஸோ ஒவ்வொரு கார்டும் எத்தனை வருஷமாக யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் தான் இதில் க்ளீனாக போட்டிருப்பாங்க. ஸோ இதில் நீங்கள் ஃபுல்லாக படித்து பார்த்தாலும் நீங்கள் இதில் அப்டேட் பண்ணிக்கலாம். லாஸ்ட் நாலாவது கிரெடிட் மிக்ஸ். இதுதான் ரொம்ப முக்கியமானது. இந்த கிரெடிட் மிக்ஸ் அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது ஒன்றும் கிடையாது. கிரெடிட் இம்பாக்ட் வந்து லோ, கரண்ட் ஸ்டேட்டஸ் ஆவரேஜ். இதில் என்னென்ன நீங்கள் ஆக்டிவ் அக்கௌண்ட்லாம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த டீட்டெயில்ஸ். எந்தெந்த அக்கௌண்ட்லாம் ஆக்டிவாக வச்சிருக்கீங்க அவ்வளோதான். ஸோ இதை வச்சு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். வேற ஏதாவது, அதாவது இந்த அக்கௌண்ட்டை பற்றி க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னாலும் க்ளோஸ்ட் அக்கௌண்ட்டும் போய் செக் பண்ணிக்கலாம். ஸோ இவ்வளோ தான். இலவசமாக நீங்களே ஆன்லைனில், அது உங்கள் ஸ்மார்ட் ஃபோனில் நீங்களே CIBIL score check பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களால் முடிந்த அளவுக்கு சமூக வலைதளங்களான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் ஷேர் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை என்றால் நெருங்கிய நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக கூட இருக்கலாம். உங்களால் அவர்களுக்கு நன்மை உண்டாகட்டும்.
இது வரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தப்பாச்சி பண்ணுங்க, விளையாட்டுங்க.